அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வகையில் கஷ்டங்களும் சோதனைகளும் நம் அனைவர் வாழ்விலும் இருக்கிறது. அந்த துன்பங்களின் போதும் சோதனைகளின் போதும் நாம் எந்த விதமான கவலைகளும் பயமும் பதட்டமும் இல்லாமல் பொறுமையாக இருக்க முடியும் என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதனை என்றே சொல்லலாம். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், எல்லாம் நன்மைக்கே என்று சிலர் சொல்வதுண்டு. அது உண்மையா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும். அவ்வாறு அவர்கள் சொல்லும்போது அவர்கள் மனமும் அதே தன்மையில் இருக்கிறதா, அல்லது பயமும் பதட்டமும் இயலாமையும் அறியாமையும் எதிர்மறை சலனங்களும் நிறைந்த நிலையில் அவர்கள் அவ்வாறு சொல்கிறார்களா என்பதை சோதித்து கொள்ள வேண்டும். ஆக வாழ்வில் எந்த கஷ்டம் சோதனை வந்தாலும் எல்லாம் சுகமாக மாறும் என்ற உண்மையான நம்பிக்கையோடும் புலம்பலில்லாத பொறுமையோடும் மிக இயல்பாக ஒருவரால் இருக்க முடியும் என்றால் அவர் ஒரு இறை நம்பிக்கையாளராகத்தான் இருக்க முடியும். இறை நம்பிக்கையாளர் என்பது இவ்வுலக வாழ்வில் மனிதன் அடைய வேண்டிய ஒரு தகுதி. அந்த தகுதியை அடைவதற்கு அவன் செய்ய வேண்டிய பலவிதமான பணிகளை உள்ளடக்கியதே இவ்வுலக வாழ்வு. ஒரு சிறு நிலத்தை ஆட்சி செய்யும் ஒரு நேர்மையான அரசாங்க அமைப்பிடம் வேலைக்கு சேர்ந்து ஒரு உச்ச பதவிக்கு செல்ல வேண்டுமானால் இன்றைக்கு எத்தனை தகுதிகளை, தேர்வுகளை, சோதனைகளை நாம் கடக்க வேண்டியிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தையே படைத்து பராமரித்து வரும் எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனின் அடியானாக நாம் மாற வேண்டுமானால், இறை பொருத்தங்களில் உயர வேண்டுமானால் சில சோதனைகளை நாம் கடந்துதான் ஆக வேண்டும். இறைவன் இருக்கின்றான் என்று நம்புவது இறை நம்பிக்கையின் ஒரு படிநிலை. இறைவனுடைய இருப்பை, அவனுடைய அன்பை, அரவணைப்பை, கோபத்தை, மன்னிப்பை, அருளை, வழிகாட்டலை, அவனுடைய படைப்பாற்றலை, படைப்பின் நோக்கத்தை உணர்ந்து கொள்வதற்கு பல நிலைகளை ஒரு மனிதன் கடக்க வேண்டியிருக்கிறது. அவற்றின் மூலமே இறை நம்பிக்கை என்னும் படிநிலைகளில் நம்மை நாம் உயர்த்தி கொள்ள முடியும். இது ஒரு தனித்துவமான பயணமாகும். இந்த பயணத்தில் மனிதன் சந்திக்கும் அனுபவிக்கும் அனைத்தையும் நாம் சோதனைகள் என்றே தான் சொல்ல வேண்டும். இன்பம் துன்பம், வறுமை செழுமை, ஏற்றம் இரக்கம், அறியாமை ஞானம், நோய்கள் ஆரோக்கியம், குழந்தைகளும் உறவுகளும், கொடுக்கப்பட்டதும் தடுக்கப்பட்டதும் என அனைத்தும் சோதனையே. அப்போதெல்லாம் நாம் என்ன நினைத்து கொள்கின்றோம் என்று அறியவும், நம்முடைய கைகளில் அழிந்து போகும் ரேகையை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவுமே அந்த சோதனைகள்.
இன்பமோ துன்பமோ வாழ்வில் எது நடந்தாலும் நாம் இறைவனிடமிருந்தே வந்தோம், அவனே நம்மை வாழ்விக்கின்றான், அவனிடமே நாம் திரும்பச் செல்ல இருக்கின்றோம் என்று யாரொருவர் அனைத்து சூழ்நிலைகளிலும் இறைவனையே முற்றிலும் சார்ந்த நிலையில் இருக்கின்றாரோ அவரே இவ்வுலக வாழ்வில் தகுதிகளில் உயர்ந்தவராவார். அவரையே இறை நம்பிக்கையாளர், இறை பொருத்தத்திற்குரியவர் என்று நாம் சொல்ல முடியும். அந்த தகுதியை நாம் அடையும் போது இறைவன் நம்முடைய உயிர்களை கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையை இந்த நேரத்திலே நாம் மனதிலே மேற்கொள்ள வேண்டும். இறைவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வகையில் தன்மையில் படைத்துள்ளான். யாரும் மேலுமல்ல கீழுமல்ல, யாரும் புண்ணியவானுமல்ல பாவமும் அல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனை. ஆனால் அந்த சோதனைகளின் நோக்கம் ஒன்றுதான். நிரந்தர சொர்க்க வாழ்விற்கான தரமும் தகுதியும் தூய்மையும் நிறைந்த ஒரு ஆத்மாவாக நம்மை படைத்தவனிடம் நாம் திரும்பிச் செல்ல வேண்டும். அந்த தகுதி தேர்வு நடக்கும் ஒரு தளமாகவே இவ்வுலக வாழ்வை நாம் அணுக வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை கண் விழித்தது முதல் இரவு கண் மூடுவது வரை அனைத்தும் சோதனைகள்தான். அச்சோதனைகளில் இறை திருப்தியை அடைய வேண்டும் என்ற எண்ணமே ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளனின் இதயத்திலே நிறைந்திருக்கும். இந்த உலக வாழ்வு வெற்று மயக்கங்களை தவிர எதனாலும் நிறைந்ததாக இல்லை. நம்மில் பலரது வாழ்வு அந்த வெற்று மயக்கங்களில் சிக்கியே சிதைந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நம்மை மீட்டெடுக்கவே அளவற்ற அருளாளனாகிய நமது இறைவன் பலவிதமான சோதனைகளை கொண்டு, முக்கியமாக நோய்களை கொண்டும் வறுமையை கொண்டும் சோதித்து நம்மை மயக்கங்களிலிருந்து மீட்கின்றான். ஆனால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மட்டுமே அது மீட்சிக்கான சோதனையாக அமையும் என்பதையும் நாம் இங்கே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சிலருக்கு பெரும் செல்வமும் பதவிகளும் புகழுமே சோதனைகளாக அமைந்து விடுவதுண்டு. எனவே நாம் வெறும் வார்த்தை அளவில் இல்லாமல் ஆழமான மனதளவில் இறை நம்பிக்கையாளர்களாக மாற வேண்டும். நமது நோய்கள் மற்றும் வறுமை காலங்களில் நாம் இறைவனையே முற்றிலுமாக முன்னோக்கியவர்களாக, எங்கள் இறைவனே, இக்கடினமான சூழலை எங்களுக்கு லேசாக்கி தருவாயாக, பொறுமையை கொண்டும் நேர்வழியை கொண்டும் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனையை மனதில் ஏந்தியவர்களாக நாம் எப்போதும் இருக்க வேண்டும்.